அண்ணா அக்கா இங்க பாருங்க, என் கையில நான் என்ன வச்சிருக்கேன்னு.
அட, என்ன வச்சிருக்க உன் கையில?
இது என்னன்னு தெரியல, இதுதான் மீன் தூண்டில்.
அட, மீன் தூண்டிலா? அங்க பாருங்கக்கா, தம்பி மீன் தூண்டில் வச்சிருக்கான். வரீங்களா? நம்ம போய் குளத்துல மீன் பிடிச்சு விளையாடலாம், செம்ம ஜாலியா இருக்கும்.
ம் சரி தம்பி. ம் சரி வாங்க போலாம். அண்ணா இந்த பக்கெட்டை புடிச்சுக்கோ, அந்த குளத்துல இருக்கிற எல்லா மீனையும் நம்ம புடிச்சிடலாம் இன்னைக்கு.
ஆ சரி தம்பி.
ம் அண்ணா அக்கா இந்த குளத்தை பார்த்தா ஒரு மீன் இருக்கிற மாதிரி தெரியலையே.
தாலிஷே, அதை பார்த்தாலாம் தெரியாது, மீனெல்லாம் உள்ள போய் மறைஞ்சிட்டு இருக்கும். இந்த தூண்டில் போட்டாதான் எல்லா மீனும் வெளியே வரும். இப்ப புடி, நான் எத்தனை மீன் பிடிக்கிறேன்னு பாரு.
அண்ணா மீனை புடிச்சிருவல?
தம்பி, தூண்டில் தண்ணிக்குள்ள போயிடுச்சுல, கண்டிப்பா மீன் மாட்டோம். தாலிஷ், இங்க பாரு, எவ்வளவு பெரிய மீன் மாட்டி இருக்குன்னு.
ம் அண்ணா நீயே கண்ணு ஒழுங்கா திறந்து பாரு, இங்க ஒரு மீன் மாட்டல.
ஆமா, இரு, இன்னும் கொஞ்சம் ஆழமா போடுறேன். ஐ தாலிஷே, இந்த வாட்டி பெரிய மீன் மாட்டிடுச்சு போல.
ஆ இழுனா நல்லா இழு.
ஆ இரு இரு, இழுக்கிறேன். ஆ
அண்ணா என்னது இது, செருப்பு வந்திருக்கு. அண்ணா உனக்கு மீனே பிடிக்க தெரியல, இந்த தூக்கு புடி, நான் மீன் பிடிக்கிறேன் பாரு. அண்ணா அந்த தூக்குல ஒரு பிஸ்கட் இருக்கும், எடு.
இந்தடா தம்பி.
இப்ப பாரு மீன் எப்படி மாட்ட போகுதுன்னு.
டேய், அங்க பாருடா, ஏதோ ஒரு மீன் வந்து பிஸ்கட் கடிக்க பாக்குது.
அண்ணா மீன் மாட்டிக்கிச்சு. இங்க பாத்தீங்களா எவ்வளவு பெரிய மீன் மாட்டிருக்கு.
ஏய் தாலிஷே, பெரிய மீனா இருக்குடா.
பாத்தியானே, இப்படிதான் மீனை பிடிக்கணும். இந்தாண்ணே இது பிடிச்சி பக்கெட்ல போட்டுக்கோ.
ஆ ஆ கொடு தம்பி.
இரு இரு, நான் இன்னொரு மீன் பிடிக்கிறேன். ஆ இந்தாங்க இன்னொரு மீன் பிடிச்சிட்டேன்.
ஏய் சூப்பரா தம்பி.
பேச்சு விடு, முதல்ல இந்தா இது பிடிச்சி பக்கெட்ல போடு.
ஆ சரி சரி, குடு குடு.
டேய் டாலிஷே, நிறைய மீன் புடிச்சிட்டோம், வாடா போதும் வீட்டுக்கு போலாம்.
ஆஹா முடியாது, இந்த குளத்துல இருக்கிற எல்லா மீனையும் பிடிக்காம நான் இங்க இருந்து வர மாட்டேன்.
இங்க பாரு டாலிஷ், இது வரைக்கும் நீ பிடிச்சதெல்லாம் சின்ன சின்ன மீன், இதுக்கப்புறம் எல்லாம் பெரிய மீனா வரும். நீ அதெல்லாம் பிடிக்க ட்ரை பண்ணனா அது உன்னை தண்ணிக்குள்ளே இழுத்துடும். அதனால இதோட போதும், வா நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஆஹா அதெல்லாம் வர முடியாது. அது எவ்வளவு பெரிய மீனா இருந்தாலும் அது நான் பிடிக்காம வர மாட்டேன்.
டேய் அவன் சொன்னாலாம் கேட்க மாட்டான். டேய் டாலிஷ், நீ தூண்டில போடு.
ம், நான் போட தான் போறேன். ஐயோ, இது என்ன புடிச்சு இழுக்குது.
ஐயோ டாலிஷ், வந்துரு வந்துரு.
ஐயோ, என்னை யாராவது காப்பாத்துங்க, அந்த மீன் என்ன உள்ள இழுக்குது.
டேய் ஷாமு, தம்பியை நல்லா புடிச்சிடா, இல்லன்னா உள்ள விழுந்துருவான்.
ஆ! ஐயோ, நான் தண்ணியில விழுந்துட்டேன், என்னை யாராவது காப்பாத்துங்க.
விழுந்தியா? நான் சொல்ற பேச்சு எதையாவது நீ கேக்குறியா? என்னால எல்லாம் உன்னை காப்பாத்த முடியாது, நீ தண்ணிலேயே கடை.
ஐயோ அக்கா, அண்ணா கிட்ட சொல்லி என்னை எப்பயாவது காப்பாத்த சொல்லுக்கா, ப்ளீஸ்க்கா, என்னை காப்பாத்து.
டேய் டேய் ஷாமு, தம்பி பாவம்டா, எப்படியாவது போய் காப்பாத்துறா.
ம், போய் காப்பாத்துறேன். ம், இந்தா என் கைய புடி.
டேய் அவன் உடம்பு ஃபுல்லா நல்லா சேறு பூசிட்டு வந்துட்டான். அம்மா கிட்ட நல்லா திட்டு வாங்க போறான், நல்லா தெரிஞ்சு போச்சு எனக்கு.
ஆமாக்கா. சரி சரி வா வீட்டுக்கு போலாம். எப்படி நனைஞ்சிருக்கான் பாரு.
வா வா, நல்லா நனைஞ்சிட்டா, அம்மா கிட்ட நல்லா திட்டு வாங்க போற நீ.
ஏய், என்ன டாலிஸ் இப்படி நடந்து உடம்பெல்லாம் சேர் பூசி வந்திருக்கான்?
அம்மா, தம்பி குளத்துல விழுந்துட்டான்.
என்ன குளத்துல விழுந்துட்டானா? சோம்பேறி பசங்கள ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை குளத்துல தள்ளி விட்டீங்களா?
அம்மா நாங்க தள்ளி விடல, அவன் தான் மீன் குடிக்கிறேன்னு குளத்துல விழுந்துட்டான்.
அம்மா, அண்ணன் தான் என்ன குளத்துக்குள்ள தள்ளி விட்டுட்டான்.
இந்த ரெண்டு பசங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. இந்த பனிக்காலத்துல இப்படி தள்ளி விட்டுட்டீங்களே. நீ வாப்பா, நான் உன்னை குளிப்பாட்டி விடுறேன்.
ம், இதோ வரேம்மா.
வாப்பா வா.
டேய் என்னமா நடிக்கிறான்டா அவன்.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவனுக்கு சளி பிடிக்க வச்சிட்டீங்களா?
ஆமா ஆமா, இவர் பெரிய ஆளு, பெரிய மீன் பிடிக்கிறேன்னு உள்ள விழுந்துட்டாரு.
சரி சரி இருப்பா, அம்மா போய் உனக்கு கசாயம் போட்டு எடுத்துட்டு வரேன்.
அம்மா குடுக்கிற கசாயத்தை குடிக்கட்டும், அப்பதான் இவனுக்கு புத்தி வரும்.
ஆ சரிதான்.
இந்தாப்பா கசாயம் குடி. ஏய் இந்தா ரெண்டு பேரும் எடுத்து கசாயம் குடிங்க.
அம்மா நான் நல்லாதான் இருக்கேன், எனக்கு கசாயம் வேண்டாம்.
அம்மா நானும் நல்லா தான் இருக்கேன், எனக்கும் கஷாயம் வேணாம்.
நல்லா இருந்தா என்ன, பனிக்காலம் சளி பிடிக்காது, எடுத்து குடிங்க.
அந்த டாலிஷால நம்மளும் இப்ப கசாயம் குடிக்கிறோம்.
ஏய் என்ன வாய் பார்த்துட்டு இருக்கிறீங்க, குடிங்க. நீ என்ன பாக்குற, குடி. ம்.